அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கஅபத்துல்லாஹுக்கு மேலால் ஒளி வீசுவதைப் போல இருக்கின்ற காட்சியின் அடிப்படையில் படங்களை மாற்றுவது இணை வைப்பா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் எங்களுடைய சமூகத்தில் புகைப்படங்கள் Edit பண்ணக்கூடியவர்கள், மாற்றக்கூடியவர்கள் கஅபத்துல்லாவின் புகைப்படத்தை எத்தனையோ பல முறைகளுக்கு மாற்றுகிறார்கள். மேலாலிருந்து ஒளி வீசுவதைப் போல மாற்றி இதை நீங்கள் ஒன்பது நிமிடத்தில் ஒன்பது பேருக்கு அனுப்பினால் உங்களுக்கு இப்படி ஒரு நல்ல செய்தி கிடைக்கும், உங்களுக்கு இதுவெல்லாம் நிறைவேறும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். எனவே இப்படி நடைபெறுகின்ற இந்த முறையை பொறுத்தவரையில், அதாவது கஅபத்துல்லாவிடமிருந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வரும், இப்படி நீங்கள் இதை செய்கின்ற பொழுது உங்களுக்கு கஅபத்துல்லாவிடமிருந்து ஒரு உதவி வரும், உங்களுக்கு நீங்கள் இப்படி இத்தனை பேருக்கு அனுப்புகின்ற பொழுது உங்களுக்கு உடனேயே ஒரு நல்ல செய்தி வரும் என்றெல்லாம் சொல்லுவது இணை வைப்பின் ஒரு பகுதி. அதாவது இணை வைப்பை சரியான முறையில் ஒருவர் புரிந்து கொள்வாராக இருந்தால் அது இணை வைப்பின் ஒரு பகுதி என்பதை சரியாக புரிந்து கொள்ளலாம். பொதுவாக புகைப்படத்தை மாத்திரம் Edit பண்ணுவதை பொறுத்தவரையில் அது இணை வைப்பல்ல, அது மிக பெரும் ஒரு பாவம். என்றாலும் அதற்கு பின்னால் புகைப்படத்தை மாத்திரம் Edit பண்ண மாட்டார்கள். Edit பண்ணக்கூடியவர்கள் அதற்கு பின்னால் இதை ஒன்பது பேருக்கு அனுப்புங்கள், உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும், பத்து பேருக்கு அனுப்புங்கள், உங்களுக்கு கஷ்டம் நீங்கிவிடும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இதை பொறுத்தவரையில் இது இணை வைப்பின் ஒரு பகுதி. எப்படி என்று சொன்னால், பொதுவாக அல்லாஹ் தான் கலாக்கதின் பிரகாரம் ஒன்றை வைத்திருக்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய கலாக்கதிரை நாம் அறிந்தவர்கள் போல எமக்கு மறைவான ஞானம் இருக்கிறது என்பதை போலதான் நாம் இந்த செய்தியை சொல்கிறோம். அப்படி என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் இருக்கின்ற ஒன்று எம்மிடத்திலும் இருக்கிறது என்பதைத்தான் நாம் நினைத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நபியர்கள் சொல்லாத, அல்லாஹ் தஆலா அடையாளப்படுத்தாத ஒன்றை நாம் எமக்கு தெரிந்ததை போல சொல்லுவது இணை வைப்பு தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ்வே மிக அறிந்த.